அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கட்டிங்க அடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டிருக்கலாம். அடிக்கிறதுக்கு முன்னாடி ஊறுகாயை தொட்டது எவ்வளோ தப்பாக போச்சு. இப்போ இவங்கிட்ட இருந்து நம்ம கட்டிங்கை எப்படி வாங்குறது? ஏப்பா, இப்போதைக்கு தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாயை என்னால் திருப்பி தர முடியாது. இன்னொரு நாளைக்கு தர்றேன், என் சரக்கை கொடு. அதெல்லாம் முடியாது. என் ஊறுகாய்க்கு உன் சரக்கு சரியாக போச்சு. என்னது சரியா போச்சா? ஆஹா, என்னையா இது அநியாயமாக இருக்குது. ம், தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாய்க்கு கட்டிங்க எடுத்துக்கிட்டானே ஐயா. ஆமாம், இன்னும் ஏன் உக்காந்துட்டு இருக்க? கிளம்பு. ஏப்பா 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 ஏப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டு காலையிலேருந்து பல பேர்கிட்ட கெஞ்சி வாங்கின கட்டிங்க்குப்பா இது. தயவு செய்து கொடுத்துருப்பா. உன்னோட கட்டிங்க்கு ஒரு கதை இருக்கிற மாதிரி என்னோட ஊறுகாய்க்கும் ஒரு கதை இருக்குது. ஆனால் இப்போ நான் அதை சொல்ல விரும்பலை. என்னது ஊறுகாய்க்கு கதையா? நான் குடிக்க போகிறேன், நீ எந்திரிச்சு போறியா? உன்னை பார்க்க வச்சுட்டே குடித்தா எனக்கு நெஞ்சு வலிக்கும். ஏப்பா, இப்போ எனக்கு நெஞ்சு வலிக்குதுப்பா, கட்டிங்க கொடுத்துருப்பா. என்னது நம்ம கட்டிங்க கையில் எடுக்கிறான்? ஆஹா, குடிக்கிறான்யா. ஆஹா, நம்ம கட்டிங்கையும் சேர்த்து அடிச்சிட்டானே ஐயா. சரக்குக்கு சைடிஸ் ஊறுகாய் தான் மேய்ச்சுன்னு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவனுக்கு ஒரு thanks. ஆஹா, நாம் மைண்டு வாய்ஸில் சொன்னதை இவன் ஓப்பன் வாய்ஸில் சொல்கிறான்யா. இந்த ஒரு கட்டிங்க்கு காசு எவ்வளோ கஷ்டப்பட்டு புரட்டணும், ஈஸியாக எடுத்து குடிச்சிட்டானே ஐயா. இந்தா, இந்த முழு ஊறுகாய் பாக்கெட்டையும் நீயே வச்சுக்கோ. ஆஹா, கட்டிங்க அவன் அடிச்சிட்டு சைடிஸை என்கிட்ட கொடுத்துட்டு போகிறானே ஐயா. கட்டிங் அடிக்கலான்னு வந்தேன், கடைசியில் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சது தாயா மிச்சம். நாய் சகவாசம் சேலையை கிழிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் குடிகார சகவாசம் இப்போ நம்மளையே கிழிச்சிருச்சே ஐயா. குடிக்கிறவங்க கிட்ட மட்டும் எதுவுமே ஓசியில் வாங்கக்கூடாதியா. கட்டிங் போச்சே.